ஏங்க சிரிச்சுக்கிட்டே வரீங்க?
எங்க அண்ணன் ரமேஷ் ஸ்கூல்ல காமெடி பண்ணிட்டானுங்க.
ஆஹா.
எங்க அப்பா சொன்னாருங்க, எக்ஸாம் பேப்பர் கஷ்டமா இருந்துச்சுன்னா முழிச்சிட்டு இருக்காத.
அரே நீ அப்பா.
எங்க அண்ணன் ஸ்கூல்லயே படுத்து தூங்கிட்டானுங்க. ஒரே காமெடி ஆயிடுச்சுங்க.
தக்காளி ஜாம் யாரை பார்த்துட்டு இருக்கீங்க?
அப்பாக்காக தாங்க அரை மணி நேரமா வெயிட்டிங்ல இருக்கேனுங்க.
என்ன விஷயமுங்க?
அப்பாவை தொல்லை பண்ணி ரிமோட் கார் வாங்கிட்டு வர சொன்னேனுங்க.
அச்சச்சோ, இந்த மழையில போக சொன்னீங்களா?
கார் வேணும்னு முடிவு பண்ணிட்டா மழை வெயிலாம் பார்க்க முடியுமாங்க?
சரிதாங்க. அடுத்து என்னங்க?
காரை ஓபன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பார்த்து அப்பாவுக்கு ஷாக் கொடுக்கணுங்க.
என்ன தங்கம், ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
அதை நினைச்சாதான் பயமா இருக்குங்க. இன்னைக்கு புயல் வரும்னு சொல்றாங்க.
அப்புறம் என்ன பண்ண போற?
என் ஃப்ரெண்டு தினேஷ் வீடு நேத்து புயல் மழையில அடிச்சிட்டு போயிடுச்சுங்க.
அச்சச்சோ, அதான் சோகமா இருக்கீங்களா?
ஆமாங்க, என் ஃப்ரெண்டு தினேஷ் வீடு சீக்கிரமா கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேங்க.
இந்த மழையில ஏன் தங்க ஸ்கூலுக்கு போறீங்க?
அட ஆமாங்கங்க, எங்க ஸ்கூல் இன்னைக்கு லீவ்.
ఇది ఏంట్రా ఇది?
எங்க மேக்ஸ் டீச்சர் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுட்டாங்க.
இன்னைக்கு தான் கவர்மெண்டே லீவ் விட்டுறாங்களேடா.
அதுக்கு தான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்ன ஐடியா?
என்கிட்ட செல்போன் இருக்கு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
செல்போனை வச்சு என்ன பண்ண போறீங்க?
போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்கங்க.
செல்
எவன்டா அது காடையை வறுத்து கல்லால உட்கார வச்சிருக்கிறத?
என்ன சாப்பிடுறீங்க?
நாலு இட்லி. இட்லி மல்லிகை பூ மாதிரி இருக்கணும். இலையில வைக்கிறதா இல்ல இவ தலையில வைக்கிறதான்னு குழப்பறா மாதிரி இருக்கணும். கிடைக்கும்ல?
கிடைக்கும்.
ம் அப்புறம் காஃபி.
என்ன? அது எப்படி இருக்கணும்?
அளவு இவ்வளவுதான் இருக்கணும். குடிச்சிட்டு வச்சா மாதிரி இருக்கணும்.
நான் அவன் குடிச்சிட்டு வைப்பேன், அதை எடுத்து குடி.
மரியாதை.
என்னங்க இட்லியும் செங்கல்லும் வச்சிருக்கீங்க?
எங்க அம்மா சுட்ட இட்லி கெட்டியா இல்ல செங்கல் கெட்டியான்னு டெமோ காட்டலான்னு வச்சிருக்காங்க.
டெமோ காட்டுங்க பார்க்கலாம்.
அட ஆமாங்க, செங்கல் உடஞ்சு போச்சு பாத்தீங்களா? செங்கல் உடஞ்சு போச்சு. இட்லி மாசி மறுபடாம அப்படியே இருக்கு.
தெரியுதுங்களா இட்லியோட பவர்?
சரி, நீங்க வீடு கட்டணும்னா கல்லுக்கு எங்கேயும் போக வேண்டாம். ஃபோன் படுங்க, நான் அனுப்புறேன்.
இட்லி இட்லி மல்லிகை பூ மாதிரி இருக்கணும். இலையில வைக்கிறதா இல்ல இவ தலையில வைக்கிறதா?
நான் இந்த பேப்பரை எடுத்துட்டு பாலைவனத்துல ஒட்டகத்தை தேட போறேன்.
ஒட்டகத்தியா? இந்த பேப்பரால என்ன பண்ணுவ?
அதை பிடிச்சி சவாரி பண்ணுவேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.